இஸ்லாமியர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அளித்தாலும் பாஜகவை ஆதரிக்க மாட்டோம் என தமிழ்நாடு tavheet jamath திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. பத்து சதவீத இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு அளித்தால் பாஜகவை ஆதரிக்க தயார் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நிர்வாகி பக்கீர் என்பவர் தெரிவித்தார். அவரது இந்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அந்த அமைப்பின் நிர்வாகிகள் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய tavheet jamath மாநில தலைவர் ஜெயினு jainulaapdeen இஸ்லாமியர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அளித்தாலும் பாஜகவை ஆதரிக்க மாட்டோம் என தெரிவித்தார்.
அவங்க எங்கள் மக்களை பல்லாயிரம் பேரை வந்து கொன்று குவித்திருக்கிறார்கள். அதற்கு என்ன பிரச்சனை? அதுக்கு என்ன நியாயம்? எங்களுடைய பள்ளிவாசலை வந்து இடித்திருக்கிறார்கள், இன்னும் மூவாயிரம் பள்ளிவாசலை இடிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு என்ன தீர்வு? எங்கள் மக்களை வந்து போலி என்கவுண்டரில் அப்பாவிகளை பெண்கள் உள்பட சுட்டு தள்ளி இருக்கிறார்கள். அது நீதிமன்றத்தில் வந்து தண்டிக்கப்பட்டும் இருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து பொய் வழக்குகள் எங்கள் மக்கள் மீது அதிகமாக போடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய இந்த பொது சிவில் சட்டம் என்ற பெயரிலே இஸ்லாமியர்களுக்கு எங்களுடைய திருமணம் போன்றவைகளை எங்கள் மதத்தின்படி நடத்தக்கூடாது என்று வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி BJP க்கும் எங்களுக்கும் ஏராளமான இடஒதுக்கீட்டை தாண்டிய அதைவிட முக்கியமான பிரச்சனை இருக்கும் பொழுது அவங்க இடஒதுக்கீடு தந்தாலும் அவங்கள ஆதரிக்க முடியாது என்பதுதான் எங்கள் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு.
தேசிய அளவில் இஸ்லாமியர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரி வரும் ஜனவரியில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும் என்றும் jainulaapdeen தெரிவித்துள்ளார்.